கட்டுப்பாடுகளை எதிர்த்து நடைபெறுகிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கிற மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினர், தமிழக அரசினுடைய டெல்லி பிரதிநிதி, போற்றுதலுக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் ஏ கே எஸ் விஜயன் அவர்களே, நிகழ்ச்சியிலே இறுதியாக நிறைவுரை ஆற்றியிருக்கிற மேனாள் ஒன்றிய நிதித்துறை இணையமைச்சர், கழகத்தினுடைய உயர்நிலை செயல் திட்ட குழு உறுப்பினர் அவர்களே, நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தஞ்சை மத்திய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் அன்றைக்கு அண்ணன் புதுக்கோட்டை மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அவர்களே, மாயவரம் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அவர்களே, ஆரூர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அவர்களே, தஞ்சை வடக்கு தஞ்சை தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் பெருமக்களே, இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கிற திராவிட கழகம், இந்திய தேசிய காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள், மனிதநேய மக்கள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனித ஜனநாயக கட்சியினுடைய நிர்வாகிகள் பெருமக்களே, பெருந்தலாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஆர்பிஐனுடைய கட்டுப்பாடுகளை எதிர்த்து முதல் முதலாக தமிழ்நாட்டிலே ஒரு கண்டன குரல் என்றால் அது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய, அதாவது தலைவருடைய கண்டன குரல் தான். கண்டன குரலோடு நின்று விடாமல் ஒன்றிய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து ஒன்றிய அரசுடைய நிதித்துறை இணைய நிதித்துறை அமைச்சருக்கு கடிதம் மூலமாக கடிதத்தையும் தெரிவித்து இன்றைய தினம் டெல்டா மாவட்டத்திலே ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தோடு விடாமல் இந்த ஆர்ப்பாட்டத்தை அறிவித்தவுடன் ஒன்றிய அரசு நிதித்துறை அமைச்சர் அவர்கள் நாங்கள் இதை தற்காலிகமாக நிறுத்துவதற்கு உத்தரவிடுகிறோம் என்று சொல்லி இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக வெற்றியை பெற்றிருக்கிற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கு அனைத்து விவசாயிகளும் நன்றி கடனாக இருக்க வேண்டும். அதே போலவே திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்றைக்கும் விவசாயிகளுக்கு அரணாக இருக்கிற கட்சி. குறிப்பாக இலவச மின்சாரம், ஏழாயிரம் கோடி ரூபாய் கடன் தள்ளுபடி. இன்றைய தினம் ஒன்றிய அரசு பல்வேறு விதிமுறைகள் விதித்திருந்தாலும் கூட குறிப்பாக தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகளில் எட்டு மாதத்திற்கு வட்டி இல்லாமல் பயிர்க்கடன், எட்டு மாதத்திற்கு வட்டி இல்லாமல் நகைக்கடன் போன்ற பல்வேறு சலுகைகளை விவசாய பெருங்குடி மக்களுக்காக உழைத்து வருகிற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இந்த நடைபெறுகிற ஆர்ப்பாட்டத்தில் ஆர்பிஐனுடைய கட்டுப்பாடுகளை எதிர்த்து இன்றைய தினம் ஒத்தி வைத்திருக்கிற அந்த அரசாங்கம் மீண்டும் இந்த சட்டத்தை கொண்டு வந்தால் இந்தியா கூட்டணியோடு சேர்ந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சரே களத்தில் நின்று இந்த சட்டத்தை வென்றெடுப்பார் என்று கூறி வாய்ப்பு தந்ததற்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.